ஆண்டவரை நம்புபவர் பேறு பெற்றோர், அவர் வழி நடப்பவர் பேறு பெற்றோர். ஆண்டவரை நம்புபவர் பேறு பெற்றோர், அவர் வழி நடப்பவர் பேறு பெற்றோர். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. துள்ளி மகிழ்ந்து கொண்டாடுங்கள், ஏனெனில் விண்ணுலகில் உங்களுக்கு கிடைக்கும் கைமாறு மிகுதியாகும். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அக்காலத்தில் இயேசு திருத்தூதர்களுடன் இறங்கி வந்து சமவெளியான ஓரிடத்தில் நின்றார். பெரும் திரளான அவருடைய சீடர்களும் யூதேயா முழுவதிலிருந்தும் எருசலேமிலிருந்தும் தீர் சீதோன் கடற்கரை பகுதியிலிருந்து வந்த பெருந்திரளான மக்களும் அங்கே இருந்தார்கள். இயேசு சீடர் மீது தம் பார்வையை பதித்து கூறியவை: ஏழைகளே, நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் இறையாட்சி உங்களுக்கு உரியது. இப்பொழுது பட்டினியாய் இருப்போரே, நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் நீங்கள் நிறைவு பெறுவீர்கள். இப்பொழுது அழுது கொண்டிருப்போரே, நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் நீங்கள் சிரித்து மகிழ்வீர்கள். மானிட மகன் பொருட்டு மக்கள் உங்களை வெறுத்து ஒதுக்கி வைத்து நீங்கள் பொல்லாதவர் என்று இகழ்ந்து தள்ளிவிடும்போது நீங்கள் பேறு பெற்றோர். அந்நாளில் துள்ளி மகிழ்ந்து கொண்டாடுங்கள், ஏனெனில் விண்ணுலகில் உங்களுக்கு கிடைக்கும் கைமாறு மிகுதியாகும். அவருடைய மூதாதையரும் இறைவாக்கினருக்கு இவ்வாறே செய்து வந்தனர். ஆனால் செல்வர்களோ, ஐயோ உங்களுக்கு கேடு, ஏனெனில் நீங்கள் எல்லாம் அனுபவித்து விட்டீர்கள். இப்பொழுது உண்டு கொழுத்திருப்போரே, ஐயோ உங்களுக்கு கேடு, ஏனெனில் பட்டினி கிடப்பீர்கள்.
இப்போது சிரித்து இன்புறுவோரே, ஐயோ உங்களுக்கு கேடு, ஏனெனில் துயருற்று அழுவீர்கள். மக்கள் எல்லாரும் உங்களை புகழ்ந்து பேசும்போது ஐயோ உங்களுக்கு கேடு, ஏனெனில் அவர்கள் மூதாதையரும் போலி இறைவாக்கினருக்கு இவ்வாறே செய்தார்கள். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Blessed are you when people hate you, drive you out, abuse you, denounce you on account of the Son of Man. மானிடமகன் பொருட்டு உங் மக்கள் உங்களை வெறுத்து ஒதுக்கி வைத்து நீங்கள் பொல்லாதவர் என்று இகழ்ந்து தள்ளிவிடும் போது நீங்கள் பேறு பெற்றோர். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, கொலோசியருக்கு எழுதிய திருமுகம் மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம், Let your thoughts be on things above, not on the things that are on the earth. இவ்வுலகு சார்ந்தவை பற்றி அல்ல, மேலுலகு சார்ந்தவை பற்றியே எண்ணுங்கள். இடுக்கண் வருங்கால் நகுக, அதனை அடுத்து ஊறுவது அஃதொப்பது இல். ஆக வாழ்க்கையிலே நமக்கு இன்பம், துன்பம், கஷ்டம், வேதனை, நஷ்டம் வருவதெல்லாம் இயல்பு, வரத்தான் வேண்டும். அதை எப்படி நாம் கையாளுகிறோம், எப்படி எதிர்நோக்குகிறோம்? ரெண்டு துன்பங்கள் வந்தால் கூட அந்த மாட்டு கொம்பு மாதிரி இருந்தால் மாட்டு கொம்புக்கு இடையில போகணுமா? துன்பங்களுக்கு நடுவில் மிரளாதே, பயப்படாதே, அச்சப்படாதே, ஒதுங்கி இருக்காதே. இந்த நெருப்பு கோழி ஏதாவது பயம்னா போய் தலையை போய் மணலில் சொருகிக்குமா? பூனை கண்ணை மூடுனா உலகமே இருண்டுருச்சுன்னு நினைக்குமா? இப்படி எல்லாம் சொல்லப்படுவது எது? பிரச்சனைகள் இருக்கும், அதை சமாளி, அதை ஏற்றுக்கொள். எப்படி அதற்கு தீர்வு காண வேண்டும், சொல்யூஷன்ஸ், எப்படிப்பட்ட தீர்வை நாம் பிரச்சனைகள் மத்தியிலே காண்கிறோம் என்பதுதான் அறிவும் தெளிவும். No person can live without joy. That is why someone deprived of spiritual joy goes after carnal pleasures. Saint Thomas Aquinas. மகிழ்ச்சி இல்லையா, துயரம் வருகிறதா, பல வகையான செயற்கை வழியாக மதுவோ மாதுவோ அல்லது வேறு வகைகளிலோ அது ஒரு காலம் உனக்கு தீர்வாகாது. மறுபடியும் அது ரெட்டிப்பாகுமே தவிர உன்னுடைய பிரச்சனையை தீர்க்காது. உதாரணமாக உப்பு தண்ணீர் குடித்தால் தாகம் அடங்காது. மறுபடியும் நல்ல தண்ணீர் குடித்தால் தான் தாகம் அடங்கும். தாகத்தை தீர்ப்பது நல்ல தண்ணீர். அதே போன்று ஆன்மீக தாகத்தை மனிதனுடைய மனத்தில் மகிழ்ச்சியை கொடுப்பது ஆண்டவருடைய அருள் தவிர வேறு எந்த உலக காரியங்களும் இல்லை.
இயேசுமா காவியம் கூறுகிறது, இயேசுவை உயரத்தில் சந்தித்தார்கள், உயரமாய் சிந்தித்தார்கள். மக்களின் ஏக்கங்களுக்கெல்லாம் இயேசுவின் வாக்கியங்களிலேயே வடிகால் அமைக்கப்பட்டது. உயரத்தில் இருந்தால் இறைவனை சந்திக்கக்கூடிய ஏகாந்தம், தனிமை கிடைக்கும். அதனால கழுகு மேலே பறக்குது, கடவுளுக்கு நெருக்கமா இருக்குதா? இல்லை, அங்கேருந்து கீழே பார்க்கும். எந்த கோழி குஞ்சை கவரலாம், எங்கே செத்து எலி கிடக்குது அங்கே பார்க்கலாம். அப்படிதான் நம்மில் அநேகருடைய உள்ளங்கள். பெரிய மனுஷனாக இருப்பான், ஆனால் ஈனத்தனமாக இருக்கும் எண்ணங்களும் செயல்பாடுகளும். உயரத்தில் சந்தித்தார்கள், உயரமாய் சிந்தித்தார்கள். மக்களின் ஏக்கங்களுக்கெல்லாம் இயேசுவின் வாக்கியங்களிலேயே வடிகால் அமைக்கப்பட்டது. தாகமாயிருப்போரே என்னிடம் வாருங்கள், என் உணவை உட்கொள்ளுங்கள், பசி தீரும். வருந்தி சுமை சுமப்போரே எல்லோரும் என்னிடம் வாருங்கள், உங்களை இளைப்பாற்றுவேன். எத்தனை வார்த்தைகள், ஆறுதல் தரும் வார்த்தைகள். அந்த வார்த்தைகள் எல்லாம் நமக்கு தீர்வை தருகின்றனவே தவிர வெறும் வார்த்தைகள் அல்ல. இயேசுவின் வாக்கியங்களிலேயே வடிகால் அமைக்கப்பட்டது. ஆகவே இந்த படிக்கப்பட்ட நற்செய்தியானது Beatitudes என்று சொல்வார்கள், எண் வகை பேறுகள். அந்த Beatitudes என்ற வார்த்தையை பிரித்தால் பி ஆட்டிடியூட்ஸ், எப்படி இருக்க வேண்டும் என்ற தன்மையை இந்த எண் வகை பேறுகள் குறைக்கின்றன. அந்த எண் வகை பேறுகள் நமக்கு ஒரு மேல்வரி சட்டமாக, ஒரு நெறிமுறையாக இருத்தல் வேண்டும். மகாத்மா காந்தியுடைய மேஜையிலே இந்த பகுதி பைபிளில் திறந்து வைக்கப்பட்டிருக்கும். இதுதான் என் வாழ்க்கை சட்டம் என்று அவர் மதித்து நடந்தார். ஆகவே மகாத்மாவாக இருக்கிறார். அப்படி ஆடை பார்த்தீர்களா? மேலே ஒரு துண்டு, கீழே ஒரு முண்டு. கோட் சூட்டில் பாரிஸ்டர், பட்டம் படித்தவர், அது இங்கே இல்லை வெளிநாட்டில் படித்தவர். எப்படி கோட் சூட் போட்டுக்கிட்டு எப்படி இருக்கணும்? இந்திய நாட்டின் தரத்திற்கேற்ப அந்த ஏழ்மையில இருந்தார் அவர் மகாத்மா. இன்றைக்கு கூட மகாத்மா காந்தி படம் போடணும்னா அந்த ரெண்டு கண்ணாடி போட்டால் போதும், பொக்க கண்ணாடி போட்டால் போதும், அதான் காந்தி என்று சுட்டி சுட்டி காட்டப்படுவது நமக்கு தெரியும். இவர்களெல்லாம் மகாத்மாவாக இருந்தார்கள், தங்களுக்காக அல்ல, தங்கள் பெருமைக்காக அல்ல. A leader shows the way, knows the way and goes the way. தன்னையே இழப்பவர் தலைவர். அதை இயேசு வழிகாட்டினார், அதை அவர் வாழ்ந்து காட்டினார். ஞானஸ்நானம் பெறாத ஒரு கிறிஸ்துவர். ஞானஸ்நானம் பெற்றிருக்கிறோம், அருட்சாதனங்களை பெற்றிருக்கிறோம். நாம் எந்த வகையில் உயர்த்தியாக இருக்கிறோம்? பெருமை என்னவோ பலத்த பெருமை நமக்கு. தேர்ந்தெடுக்கப்பட்ட இனம், அரச குருத்துவ திருக்குல கூட்டம். அந்த பெருமைக்கேற்றவாறு இருக்கிறோமா? அந்த மகிழ்ச்சியை பெறுகிறோமா? வாழ்கிறோமா? வாரம் வாரம் வருகிறோமே. அந்த வாரம் வாரம் ஒரு சிறு முயற்சி, ஒரு சிறு ஒரு சாக்ரிஃபைஸ். தியாகம் இல்லாத வழிபாடு வீண் வழிபாடு. தியாகத்தோடு கூடிய வழிபாடு. எந்த தியாகத்தை நான் செய்கிறேன்?
இதெல்லாம் சிந்திக்க வேண்டிய கருத்துக்கள். அதை சிந்திப்போம், செயல்படுவோம். ஜெபம். Lord Jesus, increase my hunger for you and show me the way that leads to everlasting happiness and peace. May I desire you above all else and find perfect joy in doing your will. ஆண்டவராய் இயேசுவே, உமது மீது எனக்குண்டான தாகத்தை அதிகமாக்கியருளும். நித்திய சந்தோஷத்திற்கும் சமாதானத்திற்கும் இட்டுச் செல்லும் உம் பாதையை எனக்கு காட்டியருளும். அனைத்திற்கும் மேலாக உம்மையே ஆசித்து உம் சித்தம் நிறைவேற்றுவதில் நிறை மகிழ்ச்சி காண்பேனாக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமேன், ஆமேன்.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.